வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. போரினுடைய தன்மை உலகம் முழுக்க குறைய வேண்டும், ஒரு அமைதியான வாழ்க்கையை அனைவரும் வாழ வேண்டும் என்ற மனநிலையிலிருந்து ரஷ்யா உக்ரைன் வார், அதை தொடர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ் வார், அதை தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாகவே பேசப்பட்டு வந்திருந்த இஸ்ரேல் ஈரான் மீதான இந்த போர் தொடுப்பு ஒரு புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் மீது, ஈரான் இராணுவ முகாம்களின் மீதும் அவர்கள் அணு ஆயுதங்களை தயாரிக்க பயன்படுத்துகின்ற அந்த முகாம்கள் இல்லை லேபரேட்டரிஸ் மீது வந்து தாக்குதல் நடத்தி செஞ்சிருக்கு. அதுக்கு ஈரானும் அது ரிட்டாலியேட் பண்றதையும் பார்க்கிறோம். ஸோ போரே வேண்டாம் என்கிற சூழ்நிலையில் இதனால் என்ன வகையான தாக்கங்கள் குறிப்பாக மேற்கு மற்றும் மத்திய கிழக்கு பகுதிகளில் உருவாகும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். நம்ம அதை மையமாக வச்சுதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சி நான் பேசவிருக்கிறோம். ஈரான் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல், மத்திய கிழக்கு பதற்றமும் பொருளாதார சிக்கலும் அப்படிங்கிற தலைப்புல பேசவிருக்கிறோம். என்னோட அரங்கில் பொருளாதார ஆலோசகர் திரு ரவிசங்கர் அவர் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இணையத்தின் வாயிலாக பேராசிரியர் மாரிமுத்து அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம் திரு மாரிமுத்து சார். திடீர்னு பாத்தீங்கன்னா இது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு வாரா நம்ம பாக்குறோம். இப்ப திடீர்னு இஸ்ரேல் வந்து ஈரான் மேல இந்த போர் தொடுத்திருக்கிறது. அதனுடைய முக்கியமான ராணுவ தளபதியும் இறந்திருக்கிறார். முக்கியமான 2 சயின்டிஸ்ட் வந்து இறந்து போயிருக்காங்க. அதனுடைய எண்ணிக்கை உயரலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வருது. இந்த சடனா வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மேல இந்த தாக்குதலை செய்வதற்குண்டான காரணம் என்னவா பாக்குறீங்க நீங்க?
இஸ்ரேலுடைய இன்றைய தாக்குதல் என்பது வந்து இது திடீர் தாக்குதல் கிடையாது. இதற்கான எச்சரிக்கை, இதற்கான பின் தயாரிப்புங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து 2 வருடமாவே நடந்துட்டு இருக்கு. ஆனா வந்து இஸ்ரேல் வந்து இது எந்த டயத்துலனா நம்ம நடத்தலாம் இந்த சண்டையை, அதுக்கு தயார் நிலை வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் பின் பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து எப்பெல்லாம் வந்து இஸ்ரேல் ஈரானுடைய அணுசக்தி இல்லாட்ட அணு என்ரிச்மெண்ட் வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு கவனத்துக்கு உள்ளாகுதோ அப்பெல்லாம் வந்து இஸ்ரேல் வந்து தெரிய வந்து இது ஏதாவது ஒரு நாள் வந்து இந்த இஸ்ரேலுடைய அணு ஆயுத என்ரிச்மெண்ட் வந்து ஒரு அபாயம் ஆபத்து தான் அவங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா எந்த நேரத்துல தாக்குதல் நடத்துக்கு தயாராக தான் இருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு பேக் எண்ட்ல ஒரு செப்பரேட்டான ஒரு ஆப்ரேஷன் அவங்க எப்பவுமே தயாராக தான் இருந்தாங்க. எப்போனா நம்ம வந்து ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் வந்து நடத்தலாம், முன்னெச்சரிக்கை தாக்குதல் அப்படிங்கிறது அடிப்படையில வந்து இந்த தாக்குதலுக்கு வந்து ஈரான் இஸ்ரேல் வந்து எப்பயுமே தயாராக தான் இருந்தாங்க. அதனால இது ஒரு திடீர் தாக்குதல் கிடையாது. இந்த தாக்குதலுக்கான நேரம் மட்டும்தான் அவங்களால வந்து முடிவு செய்ய முடியல. தாக்குதல் என்பது வந்து மிகவும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு பிளான். இது வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாவே இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இஸ்ரேல் வந்து தன்னுடைய ராணுவ துறையா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களுடைய வானொலி விமானப்படையா இருக்கட்டும், எல்லாமே இதுக்கான தயார் நிலை. ஏன்னா வந்து இமேஜின் பண்ணி பாருங்க, 200 பிளைட் வந்து 100 இடத்துல வந்து தாக்கணும்னா சாதாரண ஒரு திட்டம் கிடையாது. அவங்க எந்தெந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல தரையில இருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி இந்த இடத்துல லொகேஷன் ஒரு 100 இடத்துல தாக்குதல் நடத்துறாங்க. இந்த 200 பிளேன்ல. So 300 kind of ammunition use பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எல்லாமே ஒரு ப்ரீ பிளான்டு ஒரு attack, but the date is not fixed. அது மட்டும்
இல்ல இது ரொம்ப
அடிக்கணுங்கிறது அவங்களுடைய நெத்தன்யாவுடைய பிளான். எப்போ எந்த டயத்துல வந்து யுரேனியம் U-35 வந்து எப்போ வந்து 60% இருந்து 60% ரீச் ஆகுறோம், அந்த என்ரிச்மெண்ட் வந்து 60% எப்போ அடையுதோ அப்போ வந்து அது வந்து அதுல இருந்து 60ல இருந்து 90% வந்து அணு ஆயுதத்துக்கான ஒரு தயார் நிலையான ஒரு யுரேனியம் நிலை தான். யுரேனியம் அந்த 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 பொருள் வந்து அந்த டயத்துல தயாராயிரும். ஸோ 60% அவங்க வந்து அந்த என்ரிச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற போது அது அவங்களுக்கு வந்து ஒரு ரெட் அலர்ட் மாதிரி. ஸோ அதனால தான் வந்து என்னுடைய அந்த பின்னாடி தயாராகிட்டு இருந்த அந்த ராணுவ நடவடிக்கை எல்லாமே வந்து இந்த தேதியில வந்து திடீர்னு எக்ஸிக்யூட் பண்றாங்க. இது நமக்கு தான் வந்து திடீர் தாக்குதல். ஆனா இஸ்ரேலுக்கு வந்து தேதி மட்டும்தான் அவங்க முடிவு செய்யல. மற்றபடி இந்த தாக்குதலுக்கான ஒரு தயார் நிலை வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாவே இல்லாட்ட கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாவே ஈரான் வந்து எப்பெல்லாம் வந்து என்ரிச்மெண்ட் வந்து இந்த நட்டான்ஸ் அப்படிங்கிற அந்த குகை பகுதியில அந்த மலைப்பகுதி ஆட்சி கூடத்தை வந்து தாக்குதலுக்கு தயாராகவே இருந்தாங்க.
ஓகே ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். தொலைபேசி வாயிலாக டெல்லியிலிருந்து பேராசிரியர் ஜெகநாதன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். பேராசிரியர் ஜெகநாதன் வணக்கம் சார், இணைப்பில் இருக்கீங்களா? ஹலோ. சரி, இணைப்பில் எதுவும் பிரச்சனை நினைக்கிறேன். சார் ரவிசங்கர் சார், நம்ம பேசலாம். தொடர்ந்து ஜெகநாத் சார் லைன்ல வந்து பேசலாம். நாம இந்த போர் மாரிமுத்து சார் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது சரி இன்னைக்கு ஒன்று நேரத்தை கிடையாது, ஒரு பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு டீடைல்டான ஒரு ஒரு minute informations and details and intelligence எடுத்திருக்காங்க.
yes sir, கேக்குது சார்.
அதை துல்லியமா வந்து தாக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நீங்க எப்படி பாக்குறீங்க? இது முன்னாடி பிளான் பண்ணி பக்காவா பண்ணப்பட்ட விஷயங்களை இது ஈரான் வந்து தயாரான அதை எதிர்கொள்ளுகிறதுக்கு உண்டான ஒரு இன்டெலிஜென்ஸ்ல ஃபெயிலியர் ஆயிட்டேன்னு பாக்குறீங்களா நீங்க?
யார் பேசுறாங்க?
இல்லைங்க இல்லைங்க.
அப்படியா?
ஏன்னா ஈரானுக்கும் தெரியும்.
கொடுங்க.
ஏன்னா இன்னி தேதிக்கு ஈரானும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் இந்த கண்ட்ரீஸ்ல ஈரானுக்கு தெரியும்.
விட்டு கேக்குது சார்.
ஏன்னா எப்ப வந்து ஈரான் அணு ஆயுத உற்பத்தி அதுல போனாங்களோ அன்னைக்கே யுஎஸ் ஆகட்டும் மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஆகட்டும் ஈரானை அட்டாக் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
நான் தெளிவா கேட்க
இதை தாண்டி ஈரானுக்கு தெரியும், இஸ்ரேல் மூலம் டைரக்டா யுஎஸ்ஓ யாரோ வராட்டாலும் இஸ்ரேல் மூலம் ஈரானை அட்டாக். ஏன்னா ஆரம்பத்திலே ஒரு தடவை இஸ்ரேல் ஈரானை வந்து இந்த இன்ஸ்டலேஷன்ஸ்லாம் அட்டாக் பண்ணிருக்காங்க. இன்றைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு நியூக்ளியர் வெப்பனை கம்ப்ளீட்டா ப்ரொடியூஸ் பண்ற ஃபைனல் ஸ்டேஜுக்கு இவங்க வந்துட்டாங்க. ஸோ ஈரானும் ஒரு அணு ஆயுத இதுல கண்ட்ரின்னு ஆயிடுத்து, நியூக்ளியர் பவர் அப்படின்னு ஆய்விட்டது என்றால் இது வந்து வெஸ்டர்ன் இந்த இஸ்ரேல்ல இருந்து மற்ற எல்லா கண்ட்ரிக்கும் இவங்க ரொம்ப ஆபத்தாக அமைவாங்க.
ஒரு த்ரெட் இது.
இவங்களையும் தாண்டி யூரோப்பியன் கண்ட்ரிஸ், நேட்டோ, ஈவன் அமெரிக்கன்ஸ்கே.
ம்
ஸோ உங்ககிட்ட you got ballistic missile. அந்த பேலிஸ்டிக் மிசைல் 3000 கிலோமீட்டர், 4000 கிலோமீட்டர் எவ்வளவு தூரத்துக்கு போறது, அந்த தூரத்துல எந்த கண்ட்ரி இருக்கு, அந்த பேலிஸ்டிக் மிசைல் மூலம் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை அனுப்புவாங்க.
ம் ம்
ஸோ கண்டிப்பாக ஈரானுக்கு தெரியும், நம்ம இந்த மாதிரி பண்ணும்பொழுது இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நேற்றைக்கு இல்லாவிட்டாலும் இன்றைக்கு இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு கண்டிப்பாக இவங்க அட்டாக் பண்ண போறாங்கன்னு தெரியும். அதனாலதான் ஈரானும் அவங்க கிட்ட சோ மெனி பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வச்சிருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கு இஸ்ரேல் அட்டாக் பண்ண உடனே இஸ்ரேல் டைரக்டா அட்டாக் பண்ணிட்டாங்களா? No, definitely with the blessings of US.
ம் Okay.
US சப்போர்ட்டோட தான் பண்ணிருக்காங்க. அண்ட் யூஎஸ் சொல்லிருக்காங்க இந்த மாதிரி 3 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துருத்துன்னு. யூஎஸ்க்கு வந்துருத்துங்கிறது ஈரானுக்கு தெரியாதா?
ம்
ஈரானுக்கு கண்டிப்பா தெரியுங்க.
சரி.
இருந்தாலும் ஈரான் வெயிட் பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் நீ ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணுன்னு அட்டாக் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னு 2-3 மணி நேரம் முன்னாடி more than 100 missiles and drones Iran அவங்க மேல போட்டிருக்காங்க.
இப்ப ஈரானே இது ஒரு வார் அப்படிங்கறது அனௌன்ஸ் பண்ற மாதிரியான தகவலை நான் பாக்குறோம்.
எந்த அளவுக்கு? ஆமா, it's going to be announce.
ம் ம் Okay.
இதனால அந்த அளவுக்கு குளோபல் ட்ரேடு எல்லாமே including Indian economy, other nations economy எல்லாமே அஃபெக்ட் ஆக போறது.
ம் okay.
எந்தெந்த கண்ட்ரி மெயின்லி க்ரூட் ஆயில், ஏன்னா US, Iran and Iraq, then Saudi Arabia, Oman, இவங்க எல்லாமே ஆயில் எக்ஸ்போர்ட் பண்றச்ச ஈரான் முன்னாடியே சொல்லிட்டாங்க, என்னை அட்டாக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸ் அதை பிளாக் பண்ணுவேன்.
ம் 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 சரி.
ஏன்னா அது மூலம்தான் 80% of the oil import பண்றது அது மூலம்தான் வரணும்.
ஓகே.
அதை ஈரான் பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லா இதுவும் ஆயில்ஸ் எடுத்து கொண்டு போற வெசல் அதை ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸை சுத்தி வளைச்சுன்னு போகும். Naturally cost, freight cost, cost of freight இங்கு
ம் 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 okay. so குளோபலா வந்து இந்த பெட்ரோலியத்தோட விலைகள் வந்து பெட்ரோலை யாரெல்லாம் யூஸ் பண்றாங்களோ அந்த கண்ட்ரிஸ்.
கண்டிப்பா எந்தெந்த கண்ட்ரில இம்போர்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாமே கூடுதலாகும். இதுக்குதான் ஒரே இது என்ன ஆயிடுச்சு சார், நேற்று ஈரான் இஸ்ரேல் இன்னைக்கு அட்டாக் பண்ணாங்க. அட்டாக் பண்ண அடுத்த நிமிஷம் 65, நேற்று வரைக்கும் $65 இருந்த அந்த பிரெண்ட் ஆயில், குரூட் ஆயில் இன்னைக்கு $75 போயிடுது.
பேரலோட
இவங்க என்ன சொல்றாங்க? Experts, financial experts, even JK Morgan finance, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க், அவன் என்ன சொல்றான்? ஜேபி மார்கன், இல்ல இந்த வார் கண்டினியூ ஆச்சுன்னா there is every possibility crude oil price $120, $130 ஒரு பேரல் போகும் அப்படின்னு.
ஓகே ஓகே சரி சார்,
அந்த மாதிரி போச்சுனால் எந்தெந்த இது கண்ட்ரி, அந்த கண்ட்ரின்னு வரும்போது வேரியஸ் செக்டர்ஸ் இது எல்லாமே அஃபெக்ட் ஆகும்.
சரி, நான் பின்னாடி பேசுவோம் நம்ம.
அதை டீட்டெயிலாக நீங்க கேட்கும்போது எஸ்.
ஓகே, பேராசிரியர் ஜெகநாதன் வணக்கம் சார். ஜெகநாதன் சார் வணக்கம் சார். இணைப்பில் இருக்காரா ஜெகநாதன் சார்? ஹலோ ஹலோ. சரி, நம்ம மறுபடியும் இணைப்பில் தான் பேசலாம். பேராசிரியர் மாரிமுத்து சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இன்னைக்கு ஒரு வாரம் டிக்ளேர் பண்றப்ப இந்த வாரம் எவ்வளவு நாள் தொடர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுங்கிறது கொஞ்சம் நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான். இதனால இப்ப ஏற்படுற இம்பாக்டை வந்து இப்ப ரவிசங்கர் சார் சொன்னாங்க, க்ரூட் ஆயிலோட பிரைஸ் இன்க்ரீஸ் பண்றப்ப அது ஓவராலான ஒரு ஸ்பின்னிங் எஃபெக்ட்ல வந்து என்ன வகையான பொருளாதார தாக்கங்களை வந்து குறிப்பாக நம்ம மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் உருவாக்குங்கிறது, உலக அளவில் என்ன வகையான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது உங்களோட பார்வையை சொல்லுங்களேன்.
பொருளாதார தாக்கங்கிறத விட வந்து இது தான். இஸ்ரேல் வந்து அந்த வாரம் வந்து ஒரு நீண்ட கால போராவோ இல்லாட்ட ஒரு 2 மாசம் 3 மாசம் கிடையாது. இது ஒரு இஸ்ரேல் பெர்ஸ்பெக்டிவ் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான். குறிப்பிட்ட காலகட்டத்துல குறிப்பிட்ட பகுதியை மட்டும்தான் அவங்க வந்து தாக்குதல் பண்றாங்க.
இல்ல, அதுக்கு ஈரான் கம்முன்னு இருக்கணும் இல்ல சார்.
எந்த
அவங்க அப்படி பண்ணால் கூட அவங்களோட பாதிப்பு அதிகமா இருக்கிற பட்சத்துல ஈரான் அமைதியா இருப்பாங்களா?
ஈரான் திரும்ப தாக்குவாங்க. இந்த ரெண்டு பகுதியுமே, இந்த இரண்டு பகுதியுமே வந்து இது ஒரு பெரிய வாரம் வந்து நடத்துறதுக்கான வாய்ப்பு கம்மி தான்.
ம் சரி.
ஏனென்றால் வந்து இஸ்ரேலுக்கு தெரியும், அந்த ஒரு பக்கம் வந்து காசாவுடைய பிரச்சனை போகுது, இன்னொரு பக்கம் வந்து மற்ற ஈரானோட ஆதரவு பெற்ற மற்ற போராளி இயக்கங்கள், ஆயுத குழுக்கள் வந்து அவங்க தாக்குவாங்க. ஹவுதீஸா இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், இல்லாட்டா வந்து அவங்க நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிற ஹமாஸா இருக்கட்டும். ஸோ அவங்க தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு வந்து அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொருளாதார காரணங்கிற நீண்ட கால ஒரு தாக்குதலை கண்டிப்பா ஏற்படுத்தாது. அப்படி ஏற்படுத்தினால் வந்து நீங்க சொல்ற மாதிரி $68 இருக்க க்ரூட் ஆயில் வந்து ஒரு $76 $80 தான் போகும்.
ம்
அதை மீறி பெருசா போகாது.
ம் ம்
இஸ்ரேல் இந்த தாக்குதல் வந்து எதன் அடிப்படையில் நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஈரானுடைய அந்த அணு ஆயுதோடைய
ம்
அணு ஆயுத அந்த ஆராய்ச்சியுடைய நிலையை பொறுத்து தான்.
இல்லப்பா, அது அவரோட பிரைமரி மோட்டோ வந்து அதை அழிக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அது எங்க அந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு உண்டான அந்த பரிசோதனை கூடங்களையோ இல்ல அந்த தளங்களை அழிக்கணுங்கிறது தான் பிரைமரி ஃபேக்டா இருக்குனால அந்த வேலை முடிஞ்சிட்ட பிறகு இந்த வாரம் கண்டினியூ பண்ண மாட்டான்னு சொல்றீங்க.
மறுபடியும் ஆமா, ஏன்னா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த 100 இடம் தாக்குதல் நடக்குதுன்னா ஈரானுடைய எந்த ஆயில் ரிக்ஸே வந்து அவங்க தாக்குதல் பண்ணல. ஈரானுடைய பொருளாதார இடங்களை வந்து தாக்குதல் பண்ணல. அணு ஆயுதங்கள் மற்றும் பேலஸ்டிக் மிசைல் ஃபேக்டரி மிலிட்டரி காம்ப்ளெக்ஸை மட்டும்தான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதல்ங்கிறது ஒரு தெளிவா ஒரு திட்டமிட்ட தாக்குதல் தான். இதை வந்து இவங்க வந்து எக்ஸ்டெண்டா வேற பகுதியில போய் தாக்குதல் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோன்னா வந்து இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் வார் தான். அதனால வந்து பொருளாதார பாதிப்பு வந்து பெருசாக நடக்காது. ஆனால் இன்னைக்கு நடக்கிறனால உடனே இமீடியட் எஃபெக்டா கொஞ்சம் டேக்ஸ் என்ன குரூடாயிலோ மற்ற அந்த வழியா ஃபிளைட் பண்ற அந்த ஃபிளைட்டை வந்து டைவர்ட் பண்ணி விடுவாங்க. ஒருவேளை இஸ்ரேல் வந்து ரொம்ப சிவியரா அட்டாக் பண்ணாங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் ஆஃப் ஹோர்மஸை வந்து ஈரான் வந்து பிளாக் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல தான் வந்து அது உலக பிரச்சனையா மாறப்போகுது. அது வரைக்கும் வந்து இது வந்து ஒரு சாதாரண ஒரு இருதரப்பு போரா தான் இருக்கும்.
இல்ல, அப்படி மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு, அது மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதுல இன்னொரு சிக்கல் பாத்தீங்கன்னா 2 நாளுக்கு முன்னாடியே வந்து ஒரு டெலிவிஷன், அமெரிக்கன் டெலிவிஷனுக்கு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வார் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாரு. நம்ம ஈரான் கூட வந்து இந்த அணு ஆயுத தயாரிப்புல ஒரு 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 பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிற மாதிரி சொல்ற சூழ்நிலையில அவங்க கேட்காதனால அமெரிக்காவின் தூண்டுதலால் இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாமா? அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா? பட் ஆனா அமெரிக்கா மறுக்குது அதுக்கு.
அமெரிக்கா வந்து எதையுமே நேரடியா வந்து மறக்க, ஏன்னா வந்து இது ஒரு பெரிய அளவுல போர்ல நேரடியா இறங்க வேண்டாம்னு அது விரும்புது. ஏன்னா வந்து உக்ரைன்லயும் சரி, இல்லாட்டா இந்த ஹமாஸ் இஷ்யூ, சிரியா இஷ்யூலயும் பாத்தீங்கன்னா வந்து நேரடியான ஒரு இன்வால்மெண்ட்டை வந்து அவங்க விரும்பல. ஏன்னா அமெரிக்காவுடைய உள்நாட்டு மக்களோ, உள்நாட்டுல இருக்கிற அந்த மக்கள் வந்து இந்த அமெரிக்காவுடைய தேவையில்லாத மத்திய கிழக்கு பிரச்சனை நேரடி வாரில் வந்து இன்னொரு ஈராக் வாரில் ஈடுபட வேண்டாங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருக்கு. அந்த அடிப்படையில தான் வந்து இதை வந்து நீங்க என்ன கேட்கிற மாதிரி ஈராக்க இல்ல இஸ்ரேலை வந்து தூண்டி விடலாம், இல்லாட்டி இஸ்ரேலுக்கு மறைமுக ஆதரவு கொடுக்கலாம். ஏன்னா இந்த 2 நாள் முன்னாடி நடந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷன்லேயே பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள்லாம் வந்து அவங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா யூஎஸ் மட்டும் நேரடியாக ஆதரவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து ஒமான்ல நடக்க போற 2 நாள்ல ஒமான்ல வந்து டயலாக் நடக்க போகுது ஈரானுக்கும் இதே அணுசக்தி தொடர்பாக. ஸோ இந்த பார்வையில பார்க்கும்போது வந்து அமெரிக்காவுடைய ஆதரவு இல்லாட்டி அமெரிக்காவை எதிர்த்து அமெரிக்கா மீறி தன்னுடைய ஆயுத வளர்ச்சி இருக்குன்னு அவங்க நம்புறதுனால ஒருவேளை வந்து இவருடைய ஒத்துழைப்புனால இந்த தாக்குதல் நடத்தல வாய்ப்பு இருக்குது. ஆனா அதுக்கான வாய்ப்பு, ஏன்னா ஈரான் வந்து ரெகுலரா சொல்றாங்க தன்னுடைய அணு ஆராய்ச்சிங்கிறது வந்து ஒரு மருத்துவ வளர்ச்சிக்கும் மின்சார உற்பத்திக்கும் தான் சொல்றாங்க. 1990 தொடர்ச்சியா வந்து சர்வதேச மேடையில வந்து எந்த ஒரு ஆர்கனைசேஷன்லையும் என்னுடைய அணு ஆராய்ச்சிங்கிறது வந்து மின்சார உற்பத்தி மருத்துவ வளர்ச்சின்னு தான் சொல்றாங்க தவிர வந்து நாங்க வந்து இஸ்ரேலையோ அமெரிக்காவையோ வந்து அணு ஆயுதத்தை ஆக்குவோம்னு சொல்லி சொல்லவே இல்லை.
ஆனா வந்து அமெரிக்காவோ இல்ல இஸ்ரேலோ சொல்லுவாங்க வந்து we have all the option even if you nuclear also ரெடின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம் ம் ம். சரி.
ஈரானை மிரட்டும் போது சொல்லியிருக்காங்க. ஆனா ஈரான் வந்து நேரடியாக அப்ப எப்பயுமே சொன்னது கிடையாது.
ஓகே ஓகே. இப்ப அவங்க
ஒரு ஐரோப்பிய யூனியனோ இல்லாட்டா சர்வதேச அணு ஆராய்ச்சி கழகமோ அவங்களுக்கு தெரியும் வந்து இன்னும் அந்த அளவுக்கு அவங்க வரல அப்படின்ட்டு.
ம் ம்
அதனால தான் அவங்க நேரடியா வந்து அவங்க திரும்ப தாக்குறாங்க. மற்ற நாடுகளுக்கு வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க இந்த விஷயத்துல.
ம் ம். இல்ல, எந்தெந்த நாடுகள்ல இப்ப இதுக்கு ஈரானுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? இந்த சுச்சுவேஷன்ல இப்ப அவங்க வந்து உண்மையுடைய உள்நாட்டு வளர்ச்சிக்காக மருத்துவத்துக்காக தான் பண்ணணுங்கிற சுச்சுவேஷன்ல எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்காங்க இந்த விஷயத்துக்கு?
ஹலோ சார்.
சார் கேக்குதா? இல்ல இல்ல இல்ல, இப்ப ஈரானுக்கு எந்தெந்த நாடுகள் சப்போர்ட் பண்றாங்க இது தொடர்பாக? சரி, ஓகே, நம்ம தொடர்ந்து பேசுறோம் சார். இணைப்பில் ஏதோ சரி செஞ்சுட்டு நம்ம பேசுவோம். நம்ம ரவிசங்கர் சார், என்ன மாரிமுத்து சார் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா அவங்க அமெரிக்கா எப்பயுமே டைரக்டா நாங்க சப்போர்ட் பண்றாங்கிற மாதிரி பேச மாட்டாங்க, மறைமுகமா தான் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா
அதாவது ரெண்டாவது, இந்த வந்து அந்த அந்த கால்வாய் வழியா போறதுக்கு உண்டான பெரிய தடைகளை வந்து ஈரான் விதிக்காது அப்படின்னா அது வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு உலகப்போரா மாறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறார் அவரு. அதனால எவ்வளவு ஷார்ட்டா அது முடிக்க முடியுமோ முடிக்கணுங்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றது கேட்டா, இதை நாங்க அந்த அணு ஆயுத ஆராய்ச்சியில ஈடுபடுறது வந்து மற்ற நாடுகளோட சண்டை போறதுக்கு உண்டான கிடையாது. ஒரு எங்களுடைய இருக்க மருத்துவத்துறையை இம்ப்ரவைஸ் பண்றதுக்கு வந்து அங்க தேவைகளுக்கு உண்டான விஷயங்கள் தான் நாங்க பண்றோம் நம்ம. அதனால ஒரு எந்த ஒரு ஒரு இன்டர்நேஷனல் ஃபாரத்துலயும் வந்து இந்த அணு ஆயுத தயாரிப்பு வந்து போரிடுவதற்காக இல்லை அப்படிங்கிறது அதையும் ரொம்ப தெளிவா பண்ற சூழ்நிலை இவங்க தாக்குறது சரியா அப்படிங்கறதான் கேட்கிறார். சில நாடுகள் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்றதுங்கிற மாதிரி பேராசிரியர் மாரிமுத்து சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை இதை பத்தி என்ன சொல்றீங்க நீங்க?
சார், இவங்க ஃபர்ஸ்ட் ஆல் ஆரம்பத்திலிருந்து ஈரான் நீங்க அணு ஆயுத உற்பத்தியை செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஹலோ சார், கேக்குதா?
So China nuclear power, Pakistan, India, France, England, US, even North Korea maybe, even
Hello hello sir, கேக்குதா? sir கேக்குதா?
sir கேக்குது ஜெகநாத் சார், வெயிட் பண்ணுங்க.
ஹலோ சார், சார் கேக்குதா?
சார் ஜெகநாத் சார், நான் பேசுறது கேக்குதுங்களா? சாரி மாரிமுத்து சார், கேக்குதுங்களா
சார் கேக்குதா?
சார்? கொஞ்சம் நம்ம சரி பண்ணிட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் நம்ம. சரிங்க சார், சொல்லுங்க.
ஈவன் நார்த் கொரியா அவங்க சொல்றாங்க எஸ் நியூக்ளியர் பவர்லாம் இருக்குன்னு. இவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து ஈரான், ஈராக் நமக்கு தெரியும் யூஎஸ் எந்த அளவுக்கு இந்த 9/11 செப்டம்பர் 2001 அந்த ட்வின் டவர் அட்டாக் பண்ண உடனே ஈராக்கு, லிபியாவெல்லாம் எந்த அளவுக்கு WMD, weapons of mass destruction, WMD அது அங்க இருக்கு, சதாம் ஹுசைன் இது பண்ணி வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு United Nation
ம் ம்
sir கேக்குதுங்களா?
Security Council approval அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, டைரக்டா யூஎஸ் அட்டாக் பண்ணான்.
ம் ம் ம்.
ஸோ இந்த தேதிக்கு யூஎஸ்ங்கிறது தான் வச்சதான் சட்டம்,
ஆடியோ
ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட்ல தான் இன்னும் இருக்கிறாங்க.
பிக் பிரதர் ஆட்டிடியூட்.
ம் ம்
அதனால நான் வந்து ஈரான் சொல்லி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இஸ்ரேல் தான் அட்டாக் பண்றாங்கன்னு.
ம் ம்
இஸ்ரேல் ஈரான் நீ பண்ணக்கூடாதுங்கிறோம். ஸோ அப்ப இஸ்ரேல் நீங்க மற்றவங்கலாம் சொல்லுவீங்களா?
சைனா இவன் எல்லாம் வச்சிருந்தாங்களே. நீங்க என்ன பண்ணுங்க, எந்த கண்ட்ரி நீங்க பாருங்களேன், இந்தியா பாகிஸ்தான் வார் வந்தது
நாங்க தான் நிறுத்துறோம்னு சொன்னாங்க, வந்தாங்க.
1990க்கு அப்புறம் பாருங்களேன், கார்கில் வார் ஆகட்டும், இப்ப நடந்த வார் ஆகட்டும், இந்தியா டைரக்டா யூரி அட்டாக் 2016, தென் புல்வாமா அட்டாக் 2019, எல்லாத்தையும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான் நியூக்ளியர் பவரா இருந்தாலும் இந்தியா மேல நியூக்ளியர் இதை யூஸ் பண்ணல.
பண்ணல.
ஸோ எந்த ஒரு கண்ட்ரியுமே இப்ப ரீசெண்ட் 1945க்கு அப்புறம், ஹிரோஷிமா நாகசாகிக்கு அப்புறம் எந்த ஒரு கண்ட்ரியும் நியூக்ளியர் இதை அட்டாக் பண்ணவில்லை.
பண்ணல.
அந்த மாதிரி இருக்கிறச்ச ஈரானும் சொல்றாங்க, பட் இதை தாண்டி வாங்க, இவங்க ஈரானை அட்டாக் பண்ண, இன்னைக்கு ஈரான் திரும்பி அட்டாக் பண்றாங்க. இது எவ்வளவு நாளைக்கு போகும்?
நான் அதான் கேள்வி கேட்கறேன். இது யாரும் ப்ரிடிக்ட் பண்ணல, ஒரு ஷார்ட் டேர்ம் தான் சொல்றாரு மாரிமுத்து சொல்ற மாதிரி.
அதான் நோ சொல்ல முடியாது. ரஷ்யா உக்ரைன் வார் ஆரம்பத்தை என்ன எதிர்பார்த்தது? ஒரு மாசம், 1.5 மாசம், 2 மாசம், இன்னைக்கு 2.5 வருஷம் ஆயிடுச்சு. மோர் தேன் 2.5 இயர்ஸ் இன்னும் ரஷ்யா உக்ரைன் வார் போயிட்டு இருக்கு. உக்ரைனே இந்த ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கி உக்ரைன் பிரசிடென்ட்டை கூட்டு அட்வைஸ் பண்ணார், இப்படி பண்ணார், நாங்க உடனே சீஸ் ஃபயர் பண்ணிக்கிறோம் அப்படி இப்படின்னார். நடந்தா சீஸ் ஃபயர்? இல்ல. ரஷ்யால இருந்து நேட்டோல இருந்து ஃபர்தரா ஆர்ம்ஸ் இவங்களுக்கு உக்ரைனுக்கு கொடுத்து யூஎஸ் ரஷ்யாவை அடிங்கிறான். ஸோ இவங்க அந்த இவங்களே வார நிறுத்துறதுக்கு சம்மதப்பட்டாலும் இவங்க அலோவ் பண்றது இல்லை. ஸோ அந்த இதுல பார்க்கும்பொழுது ஈரான் இஸ்ரேல் வார் எவ்வளவு நாளைக்கு போகும்? ஒரு மாசமா 2 மாசமா தெரியாதுங்க, சொல்ல முடியாது. ஸோ இன்னைக்கு தேதிக்கு என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு யூஎஸும் உள்ள வருவான். யூஎஸ் உள்ள வந்தாச்சா உடனே யூஎஸ்க்கு ஃபுல் சப்போர்ட் யூகே உள்ள வருவாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஈரானை ஈராக் எப்படி அடிச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணாங்களோ அதே மாதிரி ஈரானையும் பண்ணி முடித்து அவங்ககிட்ட வர அந்த ஆயில் இதெல்லாம் இவங்க எடுப்பாங்க.
Okay.
So it may continue. இது என்னுடைய இதுதான்.
இல்ல இல்ல, உங்களோட யூகம் சொல்றீங்க இது நடக்கிறதுக்கு வாய் இல்ல.
ஆமா
இப்ப இந்த வார் தொடர்ந்து நடக்கிற பட்சத்துல இப்ப நம்ம இந்தியா மாதிரி கண்ட்ரிக்கு என்ன வகையான பினான்சியல் இம்பாக்ட்ஸ் இருக்கு? பொருளாதார ரீதியா என்ன வகையான பாதிப்புகளை உருவாக்குனா நீங்க ஃபோர்ஸீ பண்றீங்க?
சார், இது ரொம்ப பாதிப்பு கொடுங்க சார்.
நீங்க ஒரு பொருளாதார நிபுணராக இருக்கீங்க, அதனோட
ஆமா, இது ரொம்ப ஒரு பாதிப்பு கொடுக்க போறது. அதாவது மெயினா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் குவார்டர் மே வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியா வந்து இன்ஃபிளேஷன் இதை வந்து 2.82க்கு கொண்டு வந்துருது. கடைசியா 2019 அதை தாண்டி இப்பதான் அந்த அளவுக்கு இன்ஃபிளேஷன் ரேட்டை 2.82க்கு இந்தியா கொண்டு வந்தது. ஆனால் இப்ப இந்த வாரன்னு வந்ததுனால் நேத்தி இஸ்ரேல் 13ஆம் தேதி இன்னைக்கு ஈரான் அட்டாக் பண்ண உடனேயே நான் முன்னாடியே சொன்னேன், $64 ஒரு பேரல் இருந்த க்ரூட் ஆயில் 75க்கு போயிடுது, $75. இதை ஃபர்தரா $120 $130 பெர் பேரல் போயிடுச்சுனால் இந்தியா வந்து தன்னுடைய தேவைக்காக 80% க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்றாங்க. அந்த க்ரூட் ஆயிலை இம்போர்ட் பண்ணி அதை ரீஃபைன் பண்ணி பெட்ரோல், டீசல் அந்த மாதிரி கொண்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது 80 இந்த க்ரூட் ஆயில் பிரைஸ் $120 போயிடுச்சுன்னா இந்தியாவோட இம்போர்ட் பில், இறக்குமதி பண்றாங்க இல்லையா, அது விலை எக்கச்சக்கமா போகும்.
ம் ம்
இந்தியா இந்த தேதிக்கு என்ன பண்றாங்க, ஒவ்வொரு இறக்குமதிக்கும் 12 to 18, 12 rupees to 18 rupees இந்த ஆயிலுக்கு வந்து வேட்டு போடுறாங்க.
சரி.
இப்போ பில்லு அதிகமாயிடுச்சு, $120 போயிடுச்சுனோம். அதுலயும் மறுபடியும் $12, 12 ரூபாய், 18 ரூபாய் ஒரு லிட்டருக்கு வேட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டாங்க அப்படின்னு வச்சுக்க. அதை தவிர ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த மாதிரி இவங்க போட்டாங்கன்னா பிரைஸ் எக்கச்சக்கமா போகும்.
ஸோ அப்போ எல்லா செக்டரையுமே பாதிக்கும்.
எல்லா செக்டர், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி எடுத்துன்னு வச்சுங்களேன், ஏவியேஷன், பெயிண்ட்ஸ், சிமெண்ட், டயர்ஸ், இன்னும் மற்ற எல்லாமே எந்த சிமெண்ட் எந்த இதெல்லாம் பெட்ரோல், க்ரூட் ஆயில், நாப்தா இதை யூஸ் பண்றாங்க, அதெல்லாம் அடிவாங்க.
ஓகே, இது பிரைஸ் இது கண்டினியூ பண்ணா
அக்ரிகல்ச்சர்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபெர்டிலைசர் is important. இப்போ ஃபெர்டிலைசர்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபெர்டிலைசர் அது அடி வாங்கும். Then apart from this logistics, எங்கேருந்து எங்க நீங்க கொண்டு வர போறீங்க, அக்ரிகல்ச்சரை முடிச்சாச்சு, இதை எந்த இடத்துக்கு கொண்டு போக போறீங்க, அந்த மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் இதில் பார்க்குறது டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். இது எல்லாமே வச்சு சுத்தி வளர்ச்சி இந்தியாவுடைய agriculture sector, manufacturing sector, MSME, micro small medium enterprises.
ம்
Apart from this, நான் முன்னாடி அக்ரிகல்ச்சர் சொல்லிட்டேன், அந்த டிஃபென்ஸ் செக்டர் எல்லா இதுவும் அடிவாங்க, எல்லா இதுவும் அடி.
பாதிக்கும் வாய்ப்பு.
இதனுடைய இது என்ன ஆகும், இந்த ஜிடிபி அடி வாங்கும். ஏன்னால் எந்த அளவுக்கு கன்சம்ஷன் குறையும், இது இன்க்ரீஸ் ஆகிறது கன்சம்ஷன் குறையும். நேற்று வரைக்கும் ஜனவரியிலேருந்து இந்த இதில் ஃபைனான்சியல் இயர்ல 2 தடவை இந்த பேங்க் ரேட்டை குறைச்சிட்டாங்க, 50% குறைச்சிருக்காங்க.
ஓகே. ம் ம் சரி. ஓகே. ஸோ இப்போ ம்
இன்னைக்கு என்ன ஆகும், இந்த ரேட் ஏற ஏற it may lead to inflation.
Okay. விலை
Inflation வந்ததுன்னு வச்சுங்க, பேங்க் ரேட்டை குறைக்க முடியாது, பேங்க் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஏறும். அப்ப ஓவராலா பொருளாதாரத்துல நிறைய சிக்கல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, பேங்க் ரேட்டை இன்க்ரீஸ் பண்றதுனால இஎம்ஐ எல்லாம் வாங்குறாங்க இல்லையா காருக்கு, அதெல்லாம் அடி வாங்க, அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே ஓகே. அது எல்லாத்துக்கும் சரி. ஓகே, நான் பேசலாம். மாரிமுத்து சார், நான் கேக்குதா பேசுறது?
கேக்குது சார், கேக்குது சார்.
ஓ ரைட், ஃபைன் சார். இப்ப நம்ம ரவிசங்கர் சார் வந்து இம்பாக்ட் ஒருவேளை இந்த வார் நிறைய நாட்கள் கண்டினியூ ஆகுச்சுன்னா வந்து என்னென்ன வகையான சிக்கல்கள்லாம் ஒரு தேசத்துக்கு உருவாகும், நம்மள மாதிரி நாட்டுக்கு என்ன உருவாகுங்கிறத சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்ப ஈரான் வந்து மீண்டும் தாக்குதுன்னா எந்தெந்த நாடுகள் அவங்களுக்கு சப்போர்ட் வருவாங்க? இப்ப நான் முன்னே பேசியிருக்கேன், அமெரிக்கா ஒரு மாதிரி பின்னாடி இருந்து அவங்கள தாக்குதலுக்கு ஊக்குவிக்கிறான்னு சொல்ற பட்சத்துல இவனுக்கு ஒருவேளை இந்த போர் அதிகமாகிற பட்சத்துல என்ன வகையான இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது உங்களோட பார்வை.
என்னோட கணிப்பு சரியா இருந்தா வந்து இந்த போருங்கிறது வந்து இதனால் இந்த போரின் தாக்கத்தின் பொருளாதார தாக்கமா இருக்கட்டும், இல்லாட்டா வந்து இதனுடைய இராணுவ ரீதியான ஒரு நடவடிக்கைகள் ஏற்படுற இராணுவ தாக்கமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு டெம்பரவரி ஒண்ணுதான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அதுதான். ஏன்னா வந்து இது வந்து ஈரானுடைய அந்த என்ரிச்மெண்டுடைய லெவலை பொறுத்து தான் அட்டாக் மறுபடியும் கூடுமா குறையுமாங்கிற.
சரி.
ஈரானுக்கு வந்து இப்ப என்ன முக்கியமான அணு விஞ்ஞானிகள் எல்லாருமே இறந்துட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்துல அந்த தலைமை விஞ்ஞானிகள் எல்லாரும் விஞ்ஞானிகள் கிடையாது, தலைமை விஞ்ஞானிகள் முக்கியமா அதுல ஈடுபட்ட அந்த நட்டான்ஸ், அந்த தெஹரான்ஷி, அப்பாசி அப்படிங்கிற முக்கியமான விஞ்ஞானிகள்லாம் வந்து இறங்கிட்டாங்க, ஒரு 6 பேர் வந்து.
தலைமை விஞ்ஞானி இல்ல கூட 3 பேர். ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு பார்க்கும்போது வந்து இதை வந்து ஒரு செட்பேக் தான் பார்ப்பாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு இது ஒரு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு, கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து இஸ்ரேலும் தன்னுடைய தாக்குதலை வந்து குறைஞ்ச குறிப்பிட்ட காலத்துக்கு நிப்பாட்டுவாங்க. மறுபடியும் வந்து எப்பெல்லாம் என்ரிச்மெண்ட் நடக்கும் மறுபடியும் வந்து இஸ்ரேல் வந்து இதை வந்து ரெகுலரா ஒரு அட்டாக்கை தான் நடத்துவாங்க. இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு வந்து தப்பியிருக்காங்க, மறுபடியும் அவங்க என்ரிச்மெண்ட் பண்றாங்களா இல்லை வந்து தன்னுடைய சிவில் இல்லாட்டா வந்து அறிவியல் பூர்வ பயன்பாடுக்கு இல்லாட்டா மின்சார உற்பத்திக்கு தான் மறுபடியும் அதே காரணத்தை சொல்றாங்களாங்கிறது வந்து ஈரானுடைய அடுத்த கட்ட செயல்பட பொறுத்து தான் இருக்கு. ஆனாலும் வந்து இது நீண்ட கால பொருளாதார ஒரு தாக்கத்தை இதை ஏற்படுத்துங்கிறது வந்து கண்டிப்பா வந்து வர்ற இந்த ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும். ரொம்பலாம் வேண்டாம், நீங்க இன்னும் 2 நாள்ல தெரிஞ்சிடும் ஈரான் வந்து எப்படி வந்து தன்னுடைய ரெஸ்பாண்ட் பண்றாங்க, அதை வந்து ராணுவம் மூலமா பண்றாங்களா இல்லாட்டா இன்டர்நேஷனல் யூஎன் கவுன்சில வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்களா, இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலமா தான் ஈரான் வந்து அடுத்து வந்து நாங்க வந்து இந்த உலக அரசியல் வந்து நிலைநிறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் வந்து இஸ்ரேல் வந்து அவ்வளவு நேரடியான ஒரு தாக்கல், ஒரு இறையாண்மை, மற்ற நாட்டோட இறையாண்மை வந்து வயலேட் பண்ணியிருந்தாலுமே வந்து ஈரான் வந்து அதை வந்து திரும்ப வந்து சர்வதேச அரங்கத்தை எடுத்து செல்ல விரும்பும். ஏன்னா வந்து ஈரான் வந்து திரும்ப வந்து அது மறுபடியும் வந்து பிரச்சனையை வந்து இக்கட்டுக்கு தான் செல்லும்.
ஓகே,
ஈரானுக்கு மேலும் சிக்கல், பொருளாதார சிக்கலா இருக்கட்டும், ராணுவ தாக்குதலா இருக்கட்டும், மற்ற நாடுகள் வந்து ஈரான்
சரி, ஓகே. அதான் போரை கண்டினியூ பண்றதுக்கு பதிலாக பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு தீர்வு காணுங்கிறது தான் ஈரான் முன்னெடுக்கும் நீங்க சொல்றீங்க.
இஸ்ரேல் பேச்சுவார்த்தை ஈரான் வந்து தன்னுடைய பெயரை வந்து காப்பாற்றும். இஸ்ரேல் வந்து மறுபடியும் தொடர்ச்சி தாக்குதல் பண்ற மூலமா வந்து ஈரானுக்கு தான் அது பொருளாதார சிக்கல், மற்ற சிக்கல் ஏற்படும்.
சரிங்க, சரிங்க. Okay
அந்த சிக்கல் எல்லாம் avoid பண்றதுக்காக தன்னுடைய சர்வதேச சமூகத்துக்கு இந்த பிரச்சனை எடுத்து செல்லும்.
okay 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 sir,
ஏன்னா வந்து ஒரு நேரடியா ஒரு டயலாக்ல இருக்கு அமெரிக்கா கூட, சாதாரண நாடு அமெரிக்கா கூட தொடர்ச்சியா வந்து உடன்படிக்கையில.
okay sir, okay, right right. So அதாவது நீங்க சொன்ன மாதிரி அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும், வீக்னஸ் தெரியும். அதை சார்ந்து தான் அவரோட முடிவுகள் இருக்கும். இந்த போர் தொடராதுங்கிறது தான் அவங்களுடைய பார்வையா இருக்கு. மிகப்பெரிய பொருளாதார தாக்கத்தையும் உருவாக்காதுங்கிறது உங்களோட பார்வையா எடுத்துக்கிறேன். நேரம் இந்த நிகழ்ச்சியோட முடிவுக்கு நம்ம வந்துட்டு உங்களோட மேலான கருத்துக்களை பல்வேறு பார்வைகளோடு எடுத்து வைத்ததற்கு நன்றி பேராசிரியர் மாரிமுத்து அவர்களுக்கு. ரவிசங்கர் சார் உங்களுக்கும் நன்றி.
வணக்கம், வணக்கம்.
நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. போர் என்பது எந்த தேசத்திலையும் ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் வளர்ச்சியும் கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த போர் மிக சிறிய காலத்திலேயே தீர்வு வர வேண்டும் என்றுதான் எல்லோருடைய விருப்பமா இருக்கும். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.